நடப்பதெல்லாம் குகை வாசலில் ஏகப்பட்ட மிருகங்களின் கூட்டம் ஒவ்வொரு மிருகமாக வரிசையில் நின்று குகையின் உள்ளே சென்று சிங்கராஜாவை பார்த்து விட்டு திரும்பினார் சென்ற போது கால் விரலில் அடிபட்டு விரல் துண்டாகிவிட்டது என்று அறிந்து துக்கம் விசாரிக்கத்தான் காட்டு பிரஜைகளான மிருகங்கள் கூடியிருந்தன சிங்கராஜா காலில் பலமான கட்டுடன் கட்டிலில் படுத்து கிடந்தது அருகே சிங்கராணி வழியும் கண்ணீரும் சிந்திய மூக்கமாக அமர்ந்திருந்தது சிங்கராஜாவுக்கு கடுங்கோபம் வந்துவிட்டது நமது காலில் உள்ள ஒரு விரலே போய்விட்டது ஒவ்வொரு மிருகமாக வரிசையாக சென்று கொண்டிருந்த போது வரிசையின் இடையே வந்து புகுந்து கொண்ட குள்ளநரி சிங்கராஜாவின் அருகே சென்றதும் பெருமூச்சு விட்டபடி ஊம் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்றது இந்த குள்ளநரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகிறதே இப்படி அதை அடைத்து வை குகைச்சிறையில் என கட்டளை சிங்கராஜா சிப்பாய் குரங்குகள் பாய்ந்து நரியை பிடித்து இழுத்துச் சென்றன ஒவ்வொரு காரியமும் நமது நன்மைக்கு தான் நடக்கிறது என்ற உண்மையை தானே சொன்னேன் என்று புலம்பியபடி சென்றது குள்ளநரி சிங்கராஜாவின் காலில் உள்ள புன்குணமாவதற்கு மூன்று மாத காலம் கடந்தது காலில் ஒரு விரல் இல்லாமையால் சிங்கராஜா கம்பீரமாக நடக்க இயலாமல் நொண்டி நொண்டி நடந்தது அதனால் மிருகங்கள் எல்லாம் மறைமுகமாக நொண்டி ராஜா என அழைத்தன இப்படி சிங்கராஜாவை எல்லாரும் கேலி செய்வதை கேட்டு சிங்கராணிக்கு மிகுந்த வருத்தம் உண்மையில் இப்படி பெயர் வைத்தது குறும்புக்கார முயல் என்பது எவருக்கும் தெரியாது என்ன செய்வது இந்த சூட்டியது மிருகம் என்பது தெரிந்தால் இளவரசன் சிங்கக்குட்டியிடம் தண்டனை கொடுக்க சொல்லலாமே என நினைத்தது சிறையில் அடைபட்டிருந்த குள்ளனறைக்கு சைவ உணவே தினசரி ஒரு வேலை தரப்பட்டது காட்டுக்கிழங்கையும் கனிகளையும் பார்த்தாலே குள்ளநறிக்கு குமட்டி கொண்டு வரும் என்ன செய்வது வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருக்காமல் வார்த்தையை கொட்டிவிட்டு வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டோமே என ஆவலுடன் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து கடித்து குதிரிக்கின்றது வெகு காட்டில் வெகு தூரம் வேட்டைக்கு வந்துவிட்ட சிங்கம் ஒரு இடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கூண்டுக்குள் ஆட்டுக்குட்டி ஒன்று இருந்ததை கண்டது மடத்தனமாக கூண்டுக்குள் அகப்பட்டுக் கொண்டோமே என்று நினைத்து வேதனைப்பட்டது கிண்டி முடிந்து ஏப்பம் விட்டபடி திரும்பிய சிங்கம் அந்த இரும்பு கூண்டில் கம்பி கதவால் மூடப்பட்டிருந்ததை கண்டு திகைத்தது ஆத்திரத்தில் கர்ஜனை செய்தது இதை பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார் அப்போது கூண்டில் அடைபட்ட சிங்கத்தை தங்கள் வண்டியில் கட்டி இழுத்து சென்ற காவலர்கள் நம் இளவரசர் கேட்டபடி அவர் விளையாடுவதற்கு ஒரு சிங்கம் கிடைத்துவிட்டது கூண்டில் நொண்டி நடந்ததை அறிந்தனர் இளவரசரின் மகிழ்ச்சியை கண்டு மன்னர் நமக்கு பரிசுகள் கொடுப்பார் என்றெல்லாம் பேசிக்கொண்டு அரண்மனையை அடைந்தனர் இதை கண்டு வருந்தி அவர்கள் இது ஊனமுற்ற சிங்கம் இதை நம் இளவரசர் விளையாட பழக்கப்படுத்த முடியாது சிங்கத்திற்கு மகிழ்ச்சி பொங்கியது எனவே இதை காட்டில் கொண்டு போய் விட்டு விடுவதே நல்லது என்று கூறியபடி சிங்கத்தை மீண்டும் காட்டுக்குள் கொண்டு சென்று விட்டுவிட்டு திரும்பினர் காவலர்கள் நமது கால் விரல் இல்லாததால் தான் நம்மை விட்டுவிட்டார்கள் விட்டார்கள் நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று அன்றைக்கு நரி சொன்ன போது ஆத்திரப்பட்டு அதை கூண்டில் அடைத்தோம் ஆனால் அது சொன்னது சரி என்று இப்போதுதான் உணர முடிகிறது என்றெல்லாம் நினைத்தபடி தனது குகைக்கு சென்ற சிங்கம் தனது மனைவியிடமும் குட்டிகளிடமும் நடந்ததை சொன்னது உடனடியாக சிப்பாய் குரங்குகளை அழைத்து சிறையை திறந்து குள்ளநறியை வெளியில் அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டது அதன்படி சிறையை விட்டு வெளிவந்த குள்ளநறியை வரவேற்ற சிங்கராஜா அறிவு கடலே இன்று முதல் நீங்கள் தான் எனது மந்திரி நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று அன்று நீங்கள் சொன்னது உண்மையாகிவிட்டது யார் எதை சொன்னாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன் என்று மகிழ்ந்தது இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்தால் துன்பம் தரக்கூடிய செயல் எதுவும் இல்லை கொஞ்சம் லைக் பண்ணுங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க